மயிலாடுதுறையில் நிலஅபகரிப்பு புகாரில் நடவடிக்கை எடுக்காத வருவாய்த்துறை அதிகாரிகளை கண்டித்து பாதிக்கப்பட்டவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மயிலாடுதுறை அருகே பட்டமங்கலம் ஊராட்சி மேல பட்டமங்கலத்தைச் சேர்ந்தவர் தீபன் சக்கரவர்த்தி. இவரது தாத்தா நாராயணன் என்பவர் அந்த கிராமத்தில் பூர்வக்குடியாக வசித்து வந்ததால் இவர்களுக்கு 7000 சதுர அடி இடத்தினை கொடுத்துள்ளனர். இதில் தீபன் சக்கரவர்த்தி குடும்பத்தினர் வசித்து வரும் நிலையில் அதில் 2500 சதுர அடி இடத்தை அன்பழகி என்பவர் எந்தவித ஆவணங்கள் இன்றி கூட்டுப்பட்டா பெற்று கடந்த 2018ஆம் ஆண்டு ஆக்கிரமிப்பு செய்ததை அறிந்த தீபன் சக்கரவர்த்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நில அபகரிப்பு புகார் அளித்துள்ளார். விசாரணையில் சொத்து தொடர்பாக பதிவு செய்யப்பட்ட ஆவணங்கள் ஏதும் இல்லை என்று தெரிய வந்ததால் 358இல் வழங்கப்பட்ட பட்டா தவறாக இருப்பின் அதனை ரத்து செய்ய மயிலாடுதுறை கோட்டாட்சியரிடம் மனு அளித்து நிவர்த்தி செய்து கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. தொடர்ந்து போலி பட்டாவை ரத்து செய்ய கோரி RDO அலுவலகம் உட்பட பல்வேறு இடங்களில் மனு அளித்தும் இவர்கள் கூறிய சர்வே எண் 358இல் உள்ள இடத்தினை வருவாய்த்துறை இதுவரை அளித்து கொடுக்காமல் அன்பழகி பெயரில் உள்ள பட்டாவை ரத்து செய்யாமல் அலைக்கழித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இவர் இடத்திற்கு அருகே உள்ள இடத்தை வருவாய்த்துறை அலுவலர்கள் அளவீடு செய்துள்ளனர். ஆனால் இவர்கள் தாங்கள் குறிப்பிட்ட இடத்தை அளவீடு செய்யாமல் சென்றதால் ஆத்திரமடைந்த தீபன் சக்கரவர்த்தி மற்றும் அவரது குடும்பத்தினர் 10க்கும் மேற்பட்டவர்கள் மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் ஸ்ரீனிவாசபுரம் மெயின் ரோட்டில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் இன்ஸ்பெக்டர் சிவக்குமார் மற்றும் போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து மறியலை கைவிட்டனர். இதனால் திருவாரூர் சாலையில் அரை மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
இடத்துல வந்துட்டு அன்பழகி என்பவர் வந்து ஆக்கிரமணம் பண்ணதுனால ஆடியோட்ட மனு கொடுத்துருந்தோம். அது சம்மந்தம் எந்தவித நடவடிக்கை எடுக்காம ஒரு அன்ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் வச்சு பட்டா மாத்துறதுனால மனு கொடுத்து ஒரு 5-6 வாட்டி அலைஞ்சி கிட்டத்தட்ட 10 வாட்டி அலைஞ்சிருப்போம். அது சம்மந்தம் மனு காணா போயிட்டுன்னு ஆடியோ ரெஸ்பான்ஸ் பண்ணவே இல்லை. அது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்க சொல்லி சாலை மறியல் பண்ணுவோம். நீங்கள் வந்துட்டு நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில் அன்பழகிங்கிறவங்க ஒரு கஸ்டம் சூப்பரண்டு, தமிழ்வான அவர் வந்துட்டு ஒரு கஸ்டம் சூப்பரண்டு. அவங்க வந்து மேலே என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் கொடுத்த மனு எல்லாமே காணா போயிட்டு காணா போயிட்டுன்னு ஆடியோ ஆஃபீஸில் சொல்கிறாங்க. டிஆர்ஓட்ட மனு கொடுத்து டிஆர்ஓ அந்த பட்டாவை கேன்சல் பண்ண சொல்லி ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அந்த ஆர்டர் 2022 கொடுக்கப்பட்ட ஆர்டர். அது சம்மந்தமாக எந்த வித நடவடிக்கையும் எடுக்காமல் அப்படியே கிடப்பில் கிடக்கு. இந்த நிலங்கள்லாம் உங்களுக்கு வந்து பஞ்சமி நிலமாக கொடுக்கப்பட்ட நிலம். இதை வந்துட்டு ஆக்கிரமணம் பண்ணி ஒருத்தவங்க சம்மந்தமே இல்லாதவங்க வந்து அதை ஆக்கிரமணம் பண்ணி அதுக்கு ஒரு கூட்டுப்பட்டால பேரை கொண்டு வந்துடுறாங்க. பணத்தை கொடுத்து அவங்கள்ட்ட எந்த வித ரிஜிஸ்டர் டாக்குமெண்ட்டும் இல்லாமலே பட்டா பேர் மாத்துறாங்க. இது கலையரசன் விஓஓ, கோமதி தாசில்தார் 2 பேருமே சேர்ந்து இந்த மாதிரி செய்கிறாங்க. இது சம்மந்தமாக கேட்டாங்க என்னை மிரட்டுறாங்க, அடிக்க வராங்க, கொலை மிரட்டல் விடுறாங்க. இந்த மாதிரி நிறைய நடவடிக்கை நடக்குது. வீட்டில் இல்லாதப்பெல்லாம் பொம்பளைங்களை வந்து மிரட்டுறது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் அந்த அன்பழகிங்கிறவங்க. பக்கத்துலனா கொஞ்சம் என்னென்ன வீட்டில் வேலி போட வர்றது, காம்பவுண்ட் வந்து இது பண்ணுறது, திருத்தனமாக காம்பவுண்ட் போட வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணுறாங்க. அரசியல் பிரமுகர்களை வச்சு மிரட்டுறது, தேவையில்லாதவங்களாம் கொண்டு வந்து ஃபோன் பண்ணி எனக்கு சப்போர்ட்டுக்கு வரவங்களை ஃபோன் பண்ணி மிரட்டுறது, இந்த மாதிரி நடவடிக்கைகள் நிறைய ஈடுபட்டு வராங்க.
சார் ஒரு நிமிஷம்.
நிறைய கொலை மிரட்டல் விடுறாங்க.
இது எப்போ நடந்ததுனாலே இது கடந்த அதிமுக ஆட்சியில் நடந்ததுதான். இது வந்து 2018ல கோமதிங்கிறவங்களும் கலையரசங்க விவோங்கிறவங்களும் செஞ்ச ஊழல்னால இப்போ இந்த ஆட்சிக்கு களங்கம் விளைவிக்கிற போல செய்யறாங்க. இதை நீங்க திராவிட மாடல் ஆட்சி களங்கம் விளைவிக்கிறக்கூடிய இந்த அரசு அதிகாரிகளை முற்றிலும் அவங்களை எடுக்கணும். முக்கியமா இந்த பஞ்சமி நிலங்களுக்கான எழுத்துப்பூர்வமான அரசாங்கத்திட்ட உள்ள பதிவேடுகள் இந்த மக்களுக்கு தெரியணும். இங்க உள்ள பஞ்சமி நிலங்கள்ல வேற எந்த வித ஆக்கிரமிப்பும் இருக்கக்கூடாது. அவங்க முறையா காணி வேலை பார்த்தவங்களுக்கு வாய்மொழி பத்திரமா கொடுத்த நிலங்களை அவங்க முறையா எழுத்துப்பூர்வமா எழுதி தர்றதுக்கான நடவடிக்கைகளை எடுக்கணும். இது வந்து இங்க தமிழ்நாட்டு
இது வருவாய் கோட்டாட்சியர் கலெக்டர்லாம் வந்து இதை ஆய்வு செஞ்சு இங்கே உள்ள பூர்வகுடிகளுக்கு கொடுக்கப்பட்ட என்னென்ன நம்பர், எந்தெந்த இடம், எவ்வளோ சர்வே நம்பரு, எவ்வளோ எக்ஸ்டெண்டு எல்லாத்தையும் பார்த்து இல்லாதவங்க கொடுக்கப்பட்டவங்களுக்கு போக இல்லாதவங்களுக்கு பிரித்து கொடுக்கணும்.
இங்க உள்ள பூர்வகுடி மக்களுக்கு
சம்மந்தமே இல்லாதவங்களாம் வந்து இங்கே வந்து அந்த இடத்த ஓனரே மறுபடியும் ரீப்ளாட் போடுறாரு. ஓனர் கொடுத்த ஓனர் செத்து போயிட்டாரு. ஓனரோட பிள்ளைங்க என்ன பண்றாங்க, சந்ததிங்க என்ன பண்றாங்க, எங்க இடம்னு சொல்லிட்டு அவங்க பேர்ல பெயர் இருக்கு, அதை வந்து மறுபடியும் வந்துட்டு ரீபிள் பிளாட் போட்டு அதை ஒரு ரேட்டு பேசி வித்துட்டு போயிடுறாங்க.
ஓனரோட சந்ததிங்க. அதே போல இடம் இருக்கு சார்.
இந்த மாதிரி நிறைய இடங்கள் இந்த மாதிரி இருக்கு. அதை கொஞ்சம் சரி பண்ணணும்.
அது கட்ட பஞ்சாயத்து பேசி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.